Hello friends, welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து வெக்கேஷன் ஒரு 3 டேஸ் ட்ரிப்பு போட்டிருந்தோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடனே ரீச் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே மந்த்து ஃபுல்லாக கோர்ட் இருந்ததுனால எங்கேயுமே போக முடியலை. பேருக்கு தான் May leave, but vacation court எல்லாமே இருந்தது. அதனால் நாங்கள் வந்து சரி மே எண்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 27th Monday காலையில் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு 6:30க்கு கார் எடுத்திருப்போம். நான் என்னுடைய ஹஸ்பண்ட், பசங்க, அதுக்கப்புறமா மாமியாரை பிக்கப் பண்ணிட்டு போனோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாவலூரில் தாழம்பூர் அப்படின்ற ஒரு பிளேஸில் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் கார் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக தாழம்பூர் போயிட்டோம். போனீங்கன்னா எங்கள் மாமியார் வீடு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அது என்ன கோவில் பார்த்தீங்கன்னா நவ நரசிம்மர். அதாவது நரசிம்மர் வந்து 9 அவதாரமாக அங்கே வந்து காட்சி கொடுத்துருப்பாரு. நம்ம யாருக்குமே இது ஒரு தெரியாத விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நரசிம்மர்லேயே நம்மளுக்கு ஒருத்தர் தான் தெரியும். ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து 9 நரசிம்மரை பார்க்கலாம். பயங்கர ஒரு பவர்ஃபுல்லான காட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நரசிம்மர் தான். அவர்கிட்ட வேண்டுனீங்கன்னா நாளை என்பதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இன்றளவும் சொல்லப்பட்டு வருது. அவர் கோயிலுக்கு போனோம். முதல்ல உள்ளே போனால் நிறைய தேங்காய்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டதுக்கு, நம்மளோட வேண்டுதல் ஏதாவது இருந்தால் தேங்காய் கட்டி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு நரசிம்மருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா குரோத நாராயண நரசிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இவரை வணங்கினா, இந்த நரசிம்மரை வணங்கினா என்ன பயன், அவரை வந்து எப்படி என்ன மாதிரி விளக்கேற்றி வணங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்மளுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. கோவில் வந்து ஒரு கிராமத்துள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். பொல்யூஷனே கிடையாது. பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா 9 நரசிம்மரை நம்ம வந்து இந்த கோவிலில் மட்டும்தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். 9 நரசிம்மரும் நான் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லொக்கேஷன் வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட்ஸில் உங்களுக்கு பின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் ஒரு 8:30 போல் கார் எடுத்துட்டோம். கார் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. ஏன் பாண்டிச்சேரியை சூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பாண்டிச்சேரி வழியாக போயிட்டு கடலூர், சீர்காழி, நாகப்பட்டினம் அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு கோவில்லாம் நாங்கள் இன்னும் பார்க்கல. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கே சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா hotel SG Sai pure vegetarian, அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வெயில் செம்ம வெயிலுங்க, ஐயையோ தாங்க முடியலை எங்கே போனாலும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே கார் எடுத்துகிட்டு நாங்கள் மண்டே ஏன் லாஸ்ட்டு சூஸ் பண்ணோன்னா க்ரௌடு இருக்காது எங்கே போனாலும். ஸோ நம்மளை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து மே எண்டில் அதுவும் மண்டே சூஸ் பண்ணோம். இங்கே வந்து ரெண்டு சைடு உப்பளம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாண்டிச்சேரிக்குள்ளே என்ட்ரி ஆகுறோம். இங்கே ஒரு ஆர்ச் மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் பாண்டிச்சேரியோட என்ட்ரி. பாண்டிச்சேரிலேயும் நம்மளுக்கு நிறைய கோவில் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி பாண்டிச்சேரி போயிட்டு வந்துட்டோம். இது வந்து செகண்ட் டைம் போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா மணக்குள விநாயகர் கோவில் அப்படின்ற ஒரு கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து போனோம். இது வந்து பாண்டிச்சேரியோட ஓல்டு பில்டிங்ஸு. இந்த கோவிலுக்கும் ஒரு சின்னதாக ஒரு வரலாறு நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதாவது இந்த கோவிலோட ஒரிஜினல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணல் குளத்து விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாளடைவில் மருவி மணக்குள விநாயகர், மணக்குள விநாயகர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். அதாவது <clears throat> ஃப்ரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரிக்கு வருவதற்கு முன்னாடி இருந்தே இந்த கோவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா 1666 அந்த ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த கோவில் வந்து இருந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. நீங்கள் புதுச்சேரி பாண்டிச்சேரி போனீங்கன்னா பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்ல இந்த கோவிலும் ஒன்று. புதுச்சேரி அப்படின்னாவே புகழ்பெற்றது இந்த மணக்குள விநாயகர் கோவில் தான். இதை நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இந்த கோவில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் இருக்குது. கோவிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 5:45 to 12:30, evening பார்த்தீங்கன்னா 4 to 7:30. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் முக்கியமாக லட்சுமி யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானை இருந்ததாக சொல்கிறாங்க. அது வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த யானை வந்து இறந்துருச்சு. ரொம்ப ரொம்ப பாசமான யானை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருந்தது. அந்த கடையில் சும்மா 2-3லாம் ஷாப்பிங் பண்ணோம். ஒரு செயின், கம்பல் எல்லாமே வாங்கினோம். முக்கியமாக நம்மளோட ஹாப்பினஸ்ஸே இந்த சின்ன சின்ன ஷாப்பிங் தான் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு அங்கே பக்கத்துலேயே A to B hotel போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இடம், சுண்ணாம்பு கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து போட்டிங் இருக்குது. போட்டிங்கில் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு தீவு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல விட்டுறாங்க. அங்கே நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம், டைமிங் கிடையாது. 5:30 காலையிலேருந்து 5:30க்குள்ளே நீங்கள் வந்து அங்கே இருந்துக்கலாம். நல்லா சூப்பராக இருந்தது அந்த இடம். சார்ஜ் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது உங்களுக்கு. ஸ்பீட் போட்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு போட்டுக்கும் ஒரு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறோம். இது ரொம்ப பெரிய லேக் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே செம்ம இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது நம்மளுக்கு. அப்படியே நம்மளை போட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த தீவில் விட்டுருவாங்க. இந்த தீவில் வந்து நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் எடுத்துருக்கிறதா அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளுக்கு. நல்லா சூப்பராக இருந்தது பாருங்கள், எவ்வளோ அழகாக போகுது. நம்ம அந்த இயற்கையோட அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து போகலாம். இதில் நல்லா சுற்றி நம்மளுக்கு வந்து மரங்களாக இருக்குது. நடுவில் இந்த தண்ணிலாம் போகுது. நல்லா சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் நம்மளை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. இதுதான் அந்த இடம். நம்ம இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு அங்கே பீச்சு தண்ணி பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக கிறிஸ்டன் கிளியர் மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு சுத்தமாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க பீச்செல்லாம். இங்கே வந்து குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு நிறைய ஃபன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கூட இங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் பார்த்திங்கன்னா நிஜமாக சொல்கிறேங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. மணல் பாருங்கள், மணல் கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா நைஸாக இருந்தது. நம்ம மெரினா மாதிரிலாம் கிடையாது. மணல் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு சில கேம்ஸ்லாம் விளையாடிட்டு அப்புறம் பீச்சில் போயிட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருந்தது. அங்கங்கே டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க நம்ம உட்கார்றதுக்கு. ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கேன்டீன் மாதிரி வச்சுருக்காங்க. டீ, காஃபி, ஸ்நாக்ஸு அதெல்லாம். ஒரு ஒரு கேமுக்கும் ஒரு 350 அப்படி சார்ஜ் பண்ணுறாங்க, 150 சார்ஜ் பண்ணுறாங்க. என்னோடய பிள்ளைங்களும் நல்லா விளையாண்டாங்க. நீங்கள் உங்கள் கிட்ஸ் எல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போனோன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். பீச் பாருங்கள், இதுதான் அந்த பீச்சு. நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பில் நீங்கள் இதை மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு நான் கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து எங்கே போகிறோன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.